இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். அந்த மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு அடி சர்வசக்தி அம்மனும், அதே மாதிரி இருபத்தோரு அடி நாகத்தம்மா கோயிலும், ஆஞ்சநேயர் பதினோரு அடி உயரமான இந்த கோயில் இருக்குங்க. அது இல்லாமல் பாறையிலே உருவான ஏனா வடிவம் கொண்ட இந்த கோயில் இருக்குதுங்க. இந்த நான்கு தெய்வமும் ஒரே இடத்துல இருக்கிறது தான் நம்ம திருவண்ணாமலையில் தான் இருக்குது. அந்த திருவண்ணாமலையில் எப்படி வரணும் அப்படின்றத இந்த வீடியோ முழுசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கிறேன். என் வீடியோ பின்னாடியே வரும். இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நான் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறேங்க. இந்த திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓரு அடி உயரமான அம்மனுங்க. இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து நம்ம வந்து போகிற வழியில் இருக்கும்.
நான் இன்னைக்கு வந்திருக்கிற பார்த்தீங்கன்னா பதினெட்டு கைகள் கொண்ட அம்மன் தாங்க. அந்த அம்மன் எத்தனை அடி உயரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்பத்தோரு அடி உயரமான தெய்வம் தாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக கேட்டுக்கணும் அப்படின்னா நம்ம கோயில் பூசாரி நிறுவருக்கு அவர் இதை பற்றி கேட்போம். அதுக்கு முன்னாடி அவரோட பேர் என்னன்னு கேட்டுக்கலாம். ஐயா, உங்கள் பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
கிருஷ்ணமூர்த்தி.
ம், கோயில் நிர்வாகம் கோயில் நிர்வாகம் தர்மகர்த்தா.
ஆ, தர்மகர்த்தா.
ம் ம் கோயில், ஆமாம், கோயில் நிர்வாகம் தர்மகர்த்தா.
ஓ, நீங்கள் தான் அப்போ தர்மகர்த்தா எல்லாமே நீங்கள் தானுங்களா? அப்போ இது உங்கள் சொந்த கோயில் தான் அப்படிங்க.
சொந்த இடத்துல தான் இருக்குது. சொந்த இடத்துல இருக்குது. எல்லோரும் பொது தான்.
இதில் பார்த்தீங்கன்னா ஆ பொது தான்.
கோயிலில் யாருக்கு சொந்தம் இருக்குல்ல, எல்லாம் பொது பொது தான். பொது.
ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா எண்பத்தோரு அடி உயரம் ஒன்றுனா எண்பத்தோரு அடி தெய்வம் ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு தெய்வங்க இருக்குது.
ம்
நம்ம பார்த்தோம்னா எண்பத்தோரு அடி தெய்வம்னா ஒரு தெய்வம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நாகம்மாவும் இருக்கிறாரு, ஆஞ்சநேயரும் இருக்கிறாரு.
நாகம்மா.
அது இல்லாமல் முன்னாடி ஒரு தெய்வம் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அவ்வளோ தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே உயரமான தெய்வங்கள் தான். அந்த தெய்வத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஐயா, இந்த தெய்வத்தை பேர் சொல்லுங்க கொஞ்சம்.
ஸ்ரீ சர்வசக்தி அம்மன், அருள்மிகு அருள்மிகு அன்னை ஸ்ரீ சக்தி அம்மன்.
அருள்மிகு ஸ்ரீ சர்வசக்தி அம்மன்.
ம்.
ஓகேங்க. இந்த சர்வசக்தி அம்மன் அப்படின்னா எதுக்கு இந்த பேர் வந்தது?
இந்த நவராத்திரியில் வந்து ஒன்பது நாள் நவராத்திரி பூஜை நடக்கும் இல்லைங்களா?
ஆமா
அதில் ஒவ்வொரு நாளும் ஒருடைய அம்பாளுடைய பேரும் வேறு. சம்மாரம் அது நவராத்திரி.
ஆமா
ஆ ஒன்பது நாள் மகிஷன் அழிக்கிறதுனால சம்மாரம் அது.
ஆ
மகிஷாசுர மர்த்தினி தான் அம்மா பேர். அம்மாவுடைய அம்மா பேர் வந்து மகிஷாசுர மர்த்தினி.
மகிஷாசுரன் அம்மா பேரு. ஓ, மகிஷாசுர பத்தினி.
மகிஷன்னா மர்த்தனம், அதாவது சம்மாரம் செய்கிறதுனால அம்மாவுடைய பேர் அந்த பேர் அம்பாளுக்கு.
ஆ
இங்கே வந்து எல்லா சக்தியும் சேர்ந்துருக்குது. மேலே வந்து விஷ்ணு விஷ்ணு சேர்ந்துருக்கிறாரு, சிவன் சேர்ந்துருக்கிறாரு, பிரம்மா சேர்ந்துருக்காரு, அனைத்து சாமி மற்ற தெய்வ எல்லாமே யமன் எல்லாருமே சேர்ந்துருக்கிறதுனால தான் கலந்து அந்த சம்மாரம் பண்ணும்போது சம்மாரம் பண்ணுறதுக்கு தேவைப்படுது இல்லையா?
எல்லா ஓ எல்லாம் கலந்து இருக்கும். ஆமா.
ஒன்பது நாள் முடிஞ்சு சம்மாரம் முடிஞ்சு பத்தாவது நாளில் தான் விஸ்வரூபமா வெற்றி விழா, அம்மாவுடைய வெற்றி விழா. அதான் தசமி.
ஆ
தசமி மாதங்களில் வந்து விஜயதசமி வரும் இல்லையா? முக்கிய பெரிய தசமி அதான் விஜயதசமின்றது.
ஆமா ஆமாங்க. ஆ
அந்த சரஸ்வதி பூஜை முடிஞ்சு மறாவது நாள் வந்து தசமி வரும், விஜயதசமி.
ஆ
அது மைசூரில் கூட தசரான்னு செய்வாங்க. இங்கே எனக்கு தமிழ்நாட்டில் வந்து கவனம் வரல. அது பெரிய திருவிழா நடத்துகிறாங்க. ஒன்பது பத்து நாள் திருவிழா. அந்த பத்தாம் நாள் தான் அம்மா விஸ்வரூபம் எடுத்து வெற்றி விழா.
ஆ
தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் எல்லாருக்கும் அருள் ஆட்சி கொடுக்குறது.
ஓ இப்போ எல்லாத்துக்கும் வந்து வெற்றி விழா தான் அம்மா தான் அப்படி.
ஆமாம், எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அம்மா கிட்ட தசமியில், அம்பாள்கிட்ட எப்பவுமே தசமியில் வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் நிறைவேறும்.
ஆ ஓ, எந்த கோரிக்கை இருந்தாலும் நிறைவேறும்.
ஆமாம், கண்டிப்பாக நிறைவேறும்.
ஓ, அதுதான் அதான் பதினெட்டு கைகள் கொண்ட அப்படின்னு சொன்னீங்க.
தசமியில் பதினெட்டு கை எல்லா தேவதைகளும்.
அதுதான் எல்லா தேவர்களும் இதுதான் அந்த மாதிரி சொல்லுவோம்.
ஆமாம், விஷ்ணு சிவன் பிரம்மா எல்லாரும் மேலே ஆயுதங்கள்ல அவங்களாம் இருப்பாங்க.
ஆமா.
மேலே
ஆனா கைகள் பார்த்தோன்னா எல்லா ஆயுதமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வத்தோட ஆயுதமும் அந்த அம்மா கையில இருக்குது.
அம்மா கையில் இருக்குது
அதுக்கு முன்னாடி ஒரு முன்னாடி ஒரு நாக தெய்வம்னு சொல்லுவோம்,
மகா. ஆமாம், அது வந்து மகா நாகேஸ்வரி.
மகா நாகேஸ்வரி.
கூர்ம அவதாரத்தில் வந்து விஷ்ணு இருப்பார் பாற்கடலில் அப்படி இருக்கிற இல்லையா?
ம்
அதே போல் தான் அந்த கூர்ம அவதாரம் ஆமை மேலே அம்பாள் இருக்கிற மாதிரி அங்கே மகா நாகேஸ்வரி
ம் ஆமா, நானும் போய் பார்க்க போயிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆமை மேல நாகம் இருக்கும், நாகம் மேல அம்மன் இருப்பாரு.
அம்மன் இருப்பாங்க.
அப்படி உருவம் கொண்ட ஒரு இது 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 எத்தனை அடி உயரம் அப்படின்னு சொல்ல முடியும்?
ஆமாம், உருவம் அது மகா நாகேஸ்வரி. அது வந்து இருபத்தி ஒன்று இருக்குங்க.
இருபத்தி ஒரு அடி உயரம்.
இருபத்தி ஒன்று
சரிங்க. அடுத்ததா பார்க்க போற ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர் இருக்கிறார்.
இப்ப ஆஞ்சநேயர்னா வீர பலம் கொண்ட அப்படின்னு சொல்லுவாங்க.
வீரமணி
நம்ம எல்லாத்துக்கும் பலத்தை கொடுக்கறவர் ஆஞ்சநேயர் தான்.
ஆஞ்சநேயர் தான்.
ஏன்னா ராமர் சீதாராமன் காவல் தெய்வமே அவர் தான், ஆஞ்சநேயர் தான்.
அவர் தான்.
ஏன்னா ஆஞ்சநேயர் வணங்கினா நம்மளுக்கு ஒரு புத்தி கிடைக்கும், வீரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
இப்ப ஆஞ்சநேயர் எத்தனை அடி உயரம் அப்படின்னு சொல்ல முடியுமா?
ஆஞ்சநேயர் பதினோரு அடி.
பதினோரு அடி ஆஞ்சநேயர் உயரம்.
பதினெட்டு பதினோரு அடி கூடுதலாக
அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு யானை சொல்லுவோம், சுயம்பா உருவான யானை.
யானை. ஆ சுயம்பா சுயம்பா
நம்ம எங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு பாறையில வந்து செஞ்சுதான் வைப்பாங்க. இந்த பாறையில பாத்தீங்கன்னா சுயமா உருவானதான் ஒரு யானை உருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சுயம்பாவே இருக்கு. ஆமாம், அந்த கருங்கல் எல்லாமே அந்த ஆறு துறிஞ்சல் ஆறுன்ட்டு ஆறு.
நானும் போய் பார்த்துருக்கிறேன். ஆ
அந்த ஆறு ஓரமாகவே ஒரு பக்கத்தில் இந்த பக்கம் கோயில் பக்கம் இருக்கிறதுல எல்லை. அது எல்லையில் எல்லையில் தான் இப்போ அஞ்சு ஊர் எல்லை இருக்கும், பத்து ஊர் எல்லை இருக்கும் இல்லைங்களா?
ஓதிய ஆமாமாங்க.
அந்த மாதிரி எல்லையில் வந்து ஆஞ்சநேயர் அந்த எல்லையில் இருக்கிறார்.
ஓ
அந்த கருங்கல், அந்த கல்லே வந்து கருப்பு கல் தான் எல்லாமே இருக்கும்.
ஆ ஆமாம், உள்ளே போய் பார்த்தோம்னா எல்லாமே கற்கள்.
கருங்கல்லாவே சரடு ஃபுல்லாகவே இருக்கும். கோவில் இருக்கிற இடம் மட்டும் ஒரு இரநூறு மீட்ரு இந்த பக்கம், ஒரு இரநூறு மீட்ரு இந்த பக்கம் மட்டும் தான் கோவில் இருக்கிற இடத்துல வரைக்கும் அந்த கருங்கல் இருக்கும்.
ம்
அதே போல் வந்து சாமி வந்து சாரி போகிறதுன்னு சொல்லுவாங்க. அம்பாள் கன்னிமாரெலாம் இருக்காங்களா, ஏழு பேர் சப்த மாதர்கள், அவங்களாம் போகிறதா ஒரு ஐதீகம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இது குளக்கரை ஆறு இது மாதிரி இருக்கிறதுல இந்த ஆறு, இது ஆறு தான், இது ஓடை மாதிரி இருக்கும், ஆறு தான். இந்த பக்கத்தில் வந்து கன்னிமா கன்னிமாரர் ஆஞ்சநேயர் இருக்கிறாரு, கன்னிமாரர் இருக்கார், கன்னிமார் சப்த மாதர்கள் இருக்காங்க, அதில் எடுத்துங்க அங்கே இருக்காங்க.
ஆஞ்சநேயர் கன்னிமாக இருக்கிறாங்க. சரிங்கய்யா. இப்போ இன்னொரு விஷயம் நம்ம கேட்க போகிறோம். இப்போ இதில் என்னன்னா, இது எத்தனை வருஷம் பழமையான கோவில் அப்படி சொல்ல முடியுமா?
இது வந்து எங்களுடைய மூதாதையர்கள் அவங்க வந்து இங்கே விவசாயம் செய்துருக்காங்க இல்லைங்களா.
ஆமாம்.
விவசாயம் பாறை வந்து உச்சி அது. இப்போ அது பழைய கோயில் இருக்கிறது அதான் மூலவர், ஆதிபராசக்தி அம்மன் தான் மூலவர்.
ஓ, ஆதிபராசக்தி தான் மூலவர்.
மூலவர் அந்த அம்மா தான் மகிஷாசுர மர்த்தினி ஆகுறது. ஆ ஆதிபராசக்தி, ஆமாம், ஐதீக பிரகாரம் தான் இருக்கிறார்.
ஓ ஓ அந்த அம்மா தான் இதுக்கு மகிஷார்
முதல்ல வந்து ஆதிபராசக்தி அம்மன், அந்த அம்மா தான் சர்வசக்தி ஆகுறது. பத்து நாள் சம்மாரம் முடிஞ்சு பத்தாவது ஆ பத்தாவது நாள் மகிஷாசுர மர்த்தினி, அந்த பத்தாவது நாள்.
சர்வசக்தியான. சரிங்கய்யா. இப்போ இன்னொரு விஷயம் கேட்கணும், முக்கியமான ஒன்று தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் மக்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு நம்ம வரணும்னா எப்படி வரணும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
இது வந்து திருவண்ணாமலையில் வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருங்க.
ஓ, திருவண்ணாமலையிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரு.
வன்னிய நகரம் ஊர் பேர், பஸ் ஸ்டாப் இருக்குது.
ஆ ஆ
அங்கே வந்தோம்னா ஆட்டோ இருக்குது, ஆட்டோலேயும் வரலாம். இல்லை ப வெளியூர்காரங்க
அங்கேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா கிட்டத்தட்ட எத்தனை?
ரெண்டரை கிலோமீட்ரு, ரெண்டரை ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது.
ரெண்டரை கிலோமீட்டரு. இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து இங்கே வரணும்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரு. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளார வந்தால் வன்னியன் நகர் அப்படின்னு அந்த வன்னியன் நகருக்குள்ளார தான் இந்த எண்பத்தடி எண்பத்தி ஓரு அடி உயரமான சர்வசக்தி அம்மன் இந்த கோயில் இருக்குது.
உள்ள வன்னிய நகரம், வன்னிய நகரம், வன்னிய நகரம்.
அது இல்லாமல் பார்த்தா இருபத்தி ஒரு அடி உயரமான நாகத்தம்மாவும் இருக்கிறாங்க. அது முன்னா பதினோரு அடி ஆஞ்சநேயரும் இருக்கிறாங்க இந்த கோயிலில். அது பார்த்தீங்கன்னா கருவறையில் என்ன எப்படி இந்த தெய்வம் மேலே இருக்கிறாங்களோ அதே தெய்வம் தான் கீழே இருக்குது. ஏன்னா இந்த கருவறையிலையும் வந்து அவ்வளோக்கு அலோடு கிடையாது. நம்ம கிட்ட பூசாரி கேட்டிருக்கிறாரு, அதை அப்புறமேட்டு பேசிக்கலாம். ஏன்னா அது வந்து யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நாங்கள் கருவறையை நாங்கள் எடுக்க மாட்டோம். இந்த கோயிலில் வந்து நீங்கள் வரணும் அப்படின்னா இந்த முழு வீடியோ இந்த அட்ரஸும் நான் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறோம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம என்ன வழிமுறைகள் செய்யணும் அப்படின்றத நம்ம போய் சார் சொல்லுவார். அந்த வழிமுறைகள் பற்றி நீங்கள் கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா தான் உங்களுக்கு நினச்ச காரியங்கள் வெற்றி கூடும் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் அப்படின்னா எல்லாமே துஷ்ட சக்தி இருந்தால் சரி, கெட்ட சக்தி இருந்தால் சரி, எல்லாத்தையும் விலகக்கூடியதான் அப்படின்றத இந்த கோயில் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு உண்டான பரிகாரம் இருக்குது, அதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்குது. அது எப்படி பயன்படுத்தணும், எந்த முறையில் பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம சுவாமி சொல்லுவார். சாமி அதை சொல்லுங்க நீங்கள் பற்றி.
இப்போ திருமண தடை இருக்குது, தடை இது கல்யாணம் ஆகாமல் தடையாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த மாங்கல்ய தாரம் கயிறு இருக்கிறது இல்லைங்களா, அதை வாங்கிட்டு வந்து அம்பாள் கிட்ட வச்சு பூஜை பண்ணி எடுத்துன்னு போய் வேப்ப மரம் இருக்குது, வேப்ப மரமும் அரச மரமும் இருக்கிறாங்க.
ஆ நான் அப்படின்னு என்ன திருமண தடை அப்படின்னா நிறைய பேருக்கு திருமண தடை அப்படின்னு ரொம்ப திருமண தடையை நீக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அந்
அந்த திருமண தடையை எப்படி பண்ணணும் அப்படின்னா மாங்கல்யம் தாரம் அப்படின்னா தாலி கயிறு சொல்லுவோம்.
கயிறு
மஞ்ச மஞ்சளால் கட்டப்பட்ட தாலி கயிறு, அதை வந்து கொண்டு வந்து அம்மன் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி அதை வந்து வேப்ப மரத்துல கட்டணும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
கொம்பு.
இப்ப அடுத்ததா சொல்ல போறீங்க குழந்தை பாக்கியம், அது என்ன வழிமுறையை சொல்லுங்க.
அடுத்தது வந்து குழந்தை பாக்கியம். அது வந்து அந்த மஞ்சள் துணியில் துணி கட்டி யானை துணி மாதிரி கட்டி அதுவும் வந்து அம்மாட்ட பூஜை செய்து அங்கே வேப்ப மரத்தில் கட்டிடணும்.
ஓகே.
அதுவும் தொட்டில் ஆட்டி விட்டுரும். அதுவும்
இன்னொரு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து முக்கியமா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்படுற பெண்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்க குழந்தை பாக்கியம் தான். ஆனால் முக்கியவாசியம் பார்த்தா ஜாடமாடையா பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. ஆனா அதுக்கு உண்டான என்ன வழிமுறைகள் அப்படின்னு சொல்லுவோம்னா குழந்தை பாக்கியம் அப்படியே உங்களுக்கு வரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மஞ்சள் துணியில உங்களால முடிந்த காணிக்கையில வச்சு கட்டி நீங்க அம்மன் பாதத்துல வச்சு நீங்க மரத்தடியில கட்டிட்டீங்கன்னா வேப்ப மரத்துல கட்டினா கண்டிப்பா குழந்தை பாக்கியம் தங்கும் அப்படின்றத நம்ம பூசை சொல்லிக்கிறாரு. அடுத்ததா சொல்ல போற நிகழ்ச்சி என்ன சொல்றது?
கடன் தொல்லை, வீட்டில் எந்த பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது இருந்தாக்கா, கடன் பிரச்சனை ஏதாவது இருந்தால் அதை வந்து ஒரு சீட்டில் எழுதி முன்னாடி அம்மாள் முன்னாடி இருக்கிற சூளம், பெரிய சூளம் ஒன்று இருக்குது, அந் அந்த சூளத்தில் கட்டிட்டோம்னாக்கா சீட்டு எழுதி கட்டிட வேண்டியதுதான்.
ஆஹ் அதை நீங்க டீலா சொல்லிருங்க. இப்ப கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அதை பத்தி என்ன சொல்றீங்க? ஆஹ் ஓகே, ஒரு இது ஒரு அற்புதமான விஷயம் தான்.
நிவர்த்தி. ஆமாம், சீட்டு எழுதி க ஆமாம்,
ஆனா இந்த மாதிரி சூழத்துல கட்டுறது நிறைய எங்கேயும் பார்த்தது கிடையாது.
ஆ கட்டிடுவோம்.
ஆனா இதை பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, நிறைய கஷ்டங்கள் பிரச்சனை, நம்ம எங்க போனாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு.
ஆ தொல்லை தொல்லை அதிகமாக
அந்த பிரச்சனைகளை நீங்க சீட்ல ஒரு எழுதி அதை வந்து மடக்கி அம்மன் பாதத்துல வச்சு வேல் சூலாயுதம் அப்படின்னு பண்ணா நம்ம காக்கும் தெய்வம் சூலாயுதம் தான்.
சூழாயிரம்.
ஏன்னா முக்கியமா பாத்தீங்கன்னா சூலம் கண்டா திஷ்ட தெஜிய அதிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூலம் தான் அந்த அளவுக்கு பவர். ஏன்னா அம்மனுக்கு ஆயுதமே சூலம் தான். ஏன்னா முருகனா இருந்தாலும் சரி, சிவனா இருந்தாலும் சரி, அம்மனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே சூலம் தான். அந்த சூல பலம் அப்படின்றது எதுனா அந்த சூல பலத்தால நீங்க ஒரு சீட்டை வந்து எழுதி உங்க கஷ்டங்கள் குறைகளை எழுதி அந்த சூலத்துல கட்டினீங்கன்னா தான் அந்த உங்க குறைகளை தீர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
முக் முக்கிய திருவிழா வந்து சித்ரா பௌர்ணமி தான்.
அடுத்தது
திருவிழா வந்து சித்திரையில்
இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா சொல்ல மறந்துட்டேன், இந்த ஊர்ல திருவிழா நடக்கும் அப்படின்னா என்னன்னைக்கு நடக்கும் அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
சித்திரை எல்லா பௌர்ணமியும் தீச்சட்டி எடுக்குவாங்க. எல்லா பௌர்ணமியும் சித் எல்லா பௌர்ணமியும் நடக்கும்.
எல்லா பௌர்ணமியும் நடக்கும்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு, காலையிலேருந்து நைட் பன்னெண்டு மணிக்கு வரைக்கும்
பன்னெண்டு மணிக்கு அப்படின்னா என்ன பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
அது உச்சகால பூஜை அது.
உச்சகால பூஜை.
ஆமாம், உச்ச ராத்திரி.
இப்ப அந்த உச்சகால பூஜை கலந்துக்கிட்டா நம்மளுக்கு என்ன பலன்?
உச்ச ராத்திரினா எல்லாமே அம்மனுடைய அருள் எல்லாமே கிடைக்கும் கண்டிப்பாக. நம்ம அந்த தீச்சட்டி எடுக்கிறோம் இல்லைங்களா, எடுத்து கோரிக்கை வச்சு தான் எடுக்கிறது.
ஓ, நம்மளுக்கு ஒரு அருள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு.
அது எடுக்கும்போது அது மாதிரி செய்யும்போது நைட்டு அந்த பன்னெண்டு மணிக்கு அம்மாவுடைய அருள் கரெக்டாக அந்த பௌர்ணமி இருக்கும்போது தான் செய்கிறது நம்ம. அது மாதிரி செய்யும்போது எல்லாம்
இந்த திருவிழா என்னைக்கு நடைபெறும் அப்படின்னு சொல்ல முடியுமா?
சித்ரா பௌர்ணமி திருவிழா ரெண்டு நாள் திருவிழா. தீ ரெண்டு நாள்.
சித்ரா பௌர்ணமி ரெண்டு நாள் திருவிழா நடக்கும்.
முதல் நாள் வந்து பூங்கரகம் எடுத்து ஊருக்குள்ளே போயிட்டு வராங்க.
ஆ
ஊர்வலம் வந்து மறாவது நாள் வந்து ஆறு மணி மறுநாள் சித்திரை நாள் மறுநாள் வந்து ஆறு மணிக்கெல்லாம் வந்து தீகுண்டம் அக்னிகுண்டம் போட்டு அன்றைக்கி நைட்டு வந்து அன்றைக்கி இரவே வந்து தீ மிதிக்கிறது பத்தரையிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே செய்வோம். அதுவும் பன்னெண்டு மணி பூஜை தான்.
இப்போ இரண்டு நாள் திருவிழா தான் இங்கே எப்பயுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இரண்டு நாள் திருவிழா தான்.
ம்
அது வந்து அம்மாவுக்கு வந்து தீச்சட்டியோடு எடுத்து வரவங்க தீச்சட்டியோடு வந்து அது அக்னிகுண்டத்தில் இறங்கி வரவங்களும் இருக்கிறாங்க, அப்படியே வரவங்களும் இருக்கிறாங்க.
ஆ
அது வந்து சித்திரையில். மாத அமாவாசை பூஜை பார்த்திங்கன்னா அமாவாசை வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இது மூணு அமாவாசையும் யாக பூஜை கோயில் யாக பூஜை நடக்குது.
ஓ, இந்த மூணு அமாவாசை யாக பூஜை நடைபெறும். ஓகேங்க.
முக்கிய திருவிழா ஆ சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறது முக்கிய திரு முக்கிய திருவிழானா விசேஷ பூஜை.
சரி, ஓகேங்க.
அது வந்து ஆடிப்பூரம், ஆடி மா ஆடிப்பூரம்.
ஆடிப்பூரம் ஒன்று,
புரட்டாசி மாதம்னா நவராத்திரி பூஜை கொலு வைக்குவாங்க.
குருவாய்க்கும்.
கொலு வைக்கிறது பத்து நாள் கொலு இருக்கும் அம்மா அங்கே பத்து நாளும் சா அது நவராத்திரின்றதுனால மாலை நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அபிஷேகம் செய்து, காலையில் இல்லை மாலையில் அபிஷேகம் செய்து மாலையில் ஆறு மணிக்கு பூஜை நடத்துவோம்.
சரி, ஓகே நண்பரே, இந்த டீட்டெயிலாக நீங்கள் கேட்டுட்டீங்களா?
நவ நவ நவராத்திரி பூஜை.
இதை கேட்டோன்னா உங்களுக்கு இந்த இடம் வரணும் அப்படின்றத ஏன்னா முன்னாடியே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். அந்த முழு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.